தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நகராட்சி பேரூராட்சியுடன் ஊராட்சிகளை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் நகராட்சியுடன் சிறுவானூர் ஊராட்சியை இணைக்கும் தமிழக அரசின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகராட்சியுடன் இணைத்தால் நூறு நாள் வேலை திட்டம் பறிபோகும், வரிகள் உயரும் என அவர்கள் தெரிவித்தனர். போராட்டம் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் காவல்துறையின் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் மறியலை பொதுமக்கள் கைவிட்டனர்.
புள்ள கிடையாது எனக்கு. அந்த ஏரி வேலை தான் எனக்கு சோறு போடுது. அத்தை நகராட்சியில் சேர்த்துட்டா நாங்கள் எப்படியப்பா சாமி எல்லாம் எப்படி சாப்பிட்றது? எந்த வழியில் சாப்பிட முடியும் சொல்லு பார்க்கலாம். புள்ள நான் கவர்மெண்ட் வேலையாக செய்கிறான், பொண்ணு கவர்மெண்ட் வேலையாக செய்யுது. அது ஒரு வேளை சோறு போடுறாங்கன்றதுக்கு இந்த ஏரி வேலை சாப்பாடு தம்பா எங்களுக்கு வேறு வேலை இல்லைப்பா.
எங்கள் ஊர் வந்து சிறுவானூர் கிராமம் எங்களுது. எங்கள் ஊரில் வந்து நிறைய பாட்டிமாரெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து நூறு நாள் வேலை தான் எங்களுக்கு ஃபேமஸ்ஸு. எங்களுக்கு அந்த நூறு நாள் வேலையை தவிர வேறு எந்த வேலையும் இது எங்கள் கிராமத்தில் கிடையாது. அந்த நூறு நாள் வேலையை தான் கண்டு அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ நகராட்சி ஆக்கிறதுனால எங்களுக்கு வந்து நூறு நாள் வேலை இல்லை. எங்களுக்கு வந்து நகராட்சியாக ஆக்கக்கூடாது. எங்களுக்கு நகராட்சி ஆக்காத இருக்கணும். எங்களுக்கு நூறு நாள் வேலை வேணும். ஆயிரம் குடும்பம் இருக்குது எங்கள் ஊரில். ஆயிரம் குடும்பத்தில் எல்லாமே கஷ்டப்படுற குடும்பம் தான். இந்த நூறு நாள் வேலையை கண்டி தான் அவங்க போய்க்கிறாங்க. அந்த நூறு நாள் வேலை வேணும்னு நாங்கள் போராட்டம் பண்ணுறோம்.
இதேபோல் கடலூர் மாவட்டம் கருநத்தம் கிராமத்தை மங்களம்பேட்டை பேரூராட்சியுடன் இணைக்கும் முடிவை தமிழக அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அப்பகுதி மக்கள் மனு அளித்தனர். இதனிடையே பொள்ளாச்சி நகராட்சியுடன் ஆச்சிப்பட்டி, புளியம்பட்டி ஊராட்சிகளை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டம் நடத்தினர்.
ஆச்சிவெட்டி ஊராட்சி வந்து முனிசிபல் பொள்ளாச்சி நகராட்சியோடு இணைக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அது தொடர்ந்து ஜீவோவும் போட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாள் அரசாங்கம் டைம் கொடுத்துருக்குது. ஆச்சிவெட்டி ஊரா புளியம்பட்டி ஊராட்சி வந்து நகராட்சியோடு இணைக்கக்கூடாது இணைக்கக்கூடாது இணைச்சா அப்படின்னா இந்த மாதிரி வாழ் நூறு நாள் வேலை ஆதாரம் பாதிக்கிறது, விவசாய தொழிலுடைய ஆதாரமெல்லாம் பா பாதிக்குங்க. தொடர்ந்து நாங்கள் மனு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதன் மீது அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கும்.
திருவாரூர் நகராட்சியுடன் பெருந்தரக்குடி ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். நகராட்சியுடன் இணைக்கும் முடிவை திரும்பப் பெறவில்லை எனில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். இதேபோல் கோவில்பட்டி நகராட்சியுடன் மந்தித்தோப்பு, நாலாட்டின் புதூர், இனாம் மணியாச்சி உள்ளிட்ட ஏழு ஊராட்சிகளை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மக்கள் போராட்டம் நடத்தினர். பின்னர் கோட்டாட்சியர் மகாலட்சுமியை சந்தித்து அவர்கள் கோரிக்கை மனுவை வழங்கினர்.